ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ராகி தட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைம்க்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான ராகி தட்டையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ராகி தட்டை செய்யறதுக்கு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடையில் வாங்கின ராகி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச ராகி மாவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் நல்லா சலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, ராகி மாவு, அரிசி எல்லாம் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 2 பச்சை மிளகாய நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கட் பண்ணின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் சேர்க்கறனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு பதிலாக அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துருக்கிறனால நல்லா அழுத்தமாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அழுத்தி நல்லா கலந்துட்டேன். இதோடவே கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கிறேன். இப்போ மாவை இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிரிப்போமோ அதே போலவே குட்டி குட்டி பால்ஸாக பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நான் பிரிச்சுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ராகி தட்டையை தட்ட ஆரம்பிச்சுக்கலாங்க. நான் வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலைக்கு பதிலாக பட்டர் ஷீட் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் இருந்தால் பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவி நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இப்போ இலையில கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுட்டு நம்ம எடுத்திருக்கிற உருண்டையை நடுவில் வச்சு கையில் நல்லா தட்டி விட்டுக்கலாங்க. உங்களால் எந்த அளவுக்கு சன்னமாக நல்லா தட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமாக தட்டிக்கோங்க. நீங்கள் இந்த சப்பாத்தி மேக்கர் இருந்தால் கூட அதில் வச்சு கூட தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் சன்னமாக நல்லா தட்டி எடுத்துட்டேங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி பிளெயினாக ரவுண்டாக தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம். இல்லைன்னா நடுவில் ஓட்டை போட்டு நீங்கள் தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம். பாருங்க, இன்னொரு மெத்தட்லையும் காமிக்கிறேன். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி எவ்வளோ சன்னமாக தட்ட முடியுமோ தட்டிட்டு நடுவில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க.
அலங்காப்பில் வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு தட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம ராகி தட்டையை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மீடியமான ஹீட்டில் இருக்கிற ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஆயில் நல்லா மீடியமாக சூடுபடுத்தியிருக்கேன். போட்டுட்டு நமக்கு அப்படியே மெதுவாக பொரிஞ்சு வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தால் டக்குன்னு பொரிஞ்சு நம்மளுக்கு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால மீடியமான ஹீட்டில் இருக்கிற ஆயிலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ராகி வடையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அப்படியே நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மெதுவாக அப்படியே டேர்ன் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம போட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டு ராகி தட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு ராகி தட்டையும் உள்ள சேர்த்துக்கிறேன். இப்போ ரெடியான ராகி தட்டையை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நான் வெளியே எடுத்துட்டேன். இதே போலவே மீதி இருக்கிற ராகி தட்டையும் ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம பொரிச்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பொரிஞ்ச ராகி தட்டையெல்லாம் வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துலேயே ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான க்ரன்ச்சியான ராகி தட்டை நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டீ டைம்க்கோ இல்லைன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கோ இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த ராகி தட்டையை ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் சேர்க்காம கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ராகி தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Bye.